Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாரதாவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம காவேரி ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்காங்க. அப்ப கங்கா வந்து, இங்க பார், நீ பாட்டுக்கு உன் முடிவை நீ எடுத்துட்ட, இப்ப வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் நீ கல்யாணம் பண்ணி வைக்க போறதா, ஆனா உன் வாழ்க்கையை பத்தி நீ கவலைப்படலைன்னா பரவாயில்ல, அம்மாவுக்கு உன் வாழ்க்கையை பத்தி கவலை இருக்குல்ல, அம்மாவுக்கு என்ன பதில் சொல்ல போற காவேரின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலக்கா, என்னால எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியல. அப்படி இருக்கும்போது எதுக்காகடி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க? இப்ப விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? உன் புருஷன் வந்து கேட்டாரா, உங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் முறையா டைவர்ஸ் கூட ஆகல, இன்னும் ஒரு வருஷம் ஆனிவர்சரியும் வரல, அப்படி இருக்கும்போது நீ எப்படி இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கலாம்? வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்துட்ட என் பேச்சை கேட்காம, சரி விடு, அதை பார்த்து பார்த்துக்கலாம். அடுத்ததா வெண்ணிலாவுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணுமோ அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணணும், அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் ஏன்டி பார்த்துட்டு இருக்க? ட்ரீட்மெண்ட் பண்ணி அவளுக்கான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கான வழியை நீங்க பார்க்கணும் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே காவேரி, எனக்கு என்ன பண்றது ஏது பண்றது எதுவுமே எனக்கு தெரியலக்கா, மனசு எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க காவேரி. உடனே கங்கா வந்து, உனக்கு சப்போர்ட்டிவா இப்பன்னு கிடையாது, எப்பவுமே நான் இருப்பேன், நீ எதை நினைச்சு கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க காவேரி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.